ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நீண்ட நாளாக ஹேர் ஃபால் ஆகிட்டுருக்கு, ஸ்டா ஹேர் ஃபால் ஸ்டாப்பே ஆக மாட்டேங்குது, என்ன யூஸ் பண்ணாலும் க்யூர் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் என்ன எடுத்திருக்கேன்னா, பாதாம் பிசின் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நைட்டே தண்ணியில் ஊற போட்டோம்னா மறுநாள் காலையில் பார்க்க இப்படி இருக்கும். இது நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஹேர் வந்து நல்லா பளபளப்பாகவும் நல்லா வளர் வளரக்கூடிய தன்மையும் இந்த பாதாம் பிசினுக்கு இருக்குது. இதில் ஏகப்பட்ட சத்துக்களும் இருக்குது. கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு, மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு சத்து எல்லாமே ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கிறதுனால நம்மளோட ஹேரை ஃபாஸ்ட்டாக ஹேர் க்ரோத் ஆகும். பாதாம் பிசின் எடுத்திருக்கேன். தயிர் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நாட்டு முட்டை ஒரு முட்டை எடுத்திருக்கேன். அதை எல்லாமே மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அப்போ அப்படி நல்லா சுற்ற விட்டால் தான் அந்த முட்டையில் உள்ள ஸ்மெல் போகும். இது இதில் அதிகம் வராது. தயிர் சேர்த்துருக்கேன், லெமனும் சேர்க்குறதுனால இதில் அதிக ஸ்மெல் வராது. வீட்டிலையே ஹோம்மேட் ஹேர் ஆயில் ரெடி பண்ணியிருக்கேன். அதுதான் ரெண்டு ஸ்பூன் வர்ற அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஹேரில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. எக்கு எடுத்துருக்கிறது நம்மளோட ஹேர் வளர வளர்ச்சியை நல்லா ஃபாஸ்ட்டாக வளர வைக்கும். வாரத்தில் டூ டைம் கூட முட்டை சேர்த்துக்கலாம். தயிர் நல்லா முடியோட ஸ்கேல்ப்லாம் பொடுகெல்லாம் இருந்தால் க்யூர் ஆகும். முடி நல்லா சாஃப்டாகவும் சில்கியாகவும் மாற்றி கொடுக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் வர்ற அளவுக்கு எடுத்திருக்கேன். அவங்கவுங்க ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா ஹேரில் அப்ளை பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சு ஹேர் வாஷ் பண்ண வேண்டியதுதான். நல்லா ஒரு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கே தொட்டு பார்த்தா நம்மளோட ஹேர் நல்லா வழுவழுப்பாக நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ வள சாஃப்டாக சைனிங்காக இருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். ஸ்கேல்பெல்லாம் ரூட்டெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம ஹேர் ஆயில் முடிஞ்சிருச்சு. அதுக்கு ரெடி பண்ண தான் தேங்காய் வெட்டி காய வச்சுருக்கோம். No sulphur. நம்மளே வீட்டிலே காய வச்சு ரெடி பண்ணி அரைச்சிட்டு வந்து ரெடி பண்ணுறது தான் நம்ம hair oil, homemade hair oil. அப்புறம் இந்த சாரீ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள், கலர் எப்படி இருக்குன்னு. Pink colour blouse, green saree. இது வீடியோவில் கொஞ்சம் லைட்டாக தான் தெரியுது, நல்லா டார்க்காக இருக்கும். நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.